அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம் ஓடிடி தளத்தில் எத்தனாவது இடத்துல பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம் கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியே வந்துச்சு. லைக்கா நிறுவனத்தோட தயாரிப்பில் மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் வெளியான அந்த திரைப்படத்தில் அஜித்தோட trisha, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா இப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. அனிருத்தோட இசையமைப்பில் இந்த திரைப்படம் இடம்பெற்ற அத்தனை பாடலுமே ஹிட் ஆச்சு. அதுலேயும் ஸ்வேதிகாவோட பாடல் பட்டி தொட்டிங்கும் அப்படின்னு கலக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாளில் மட்டுமே முப்பத்தி நாலு கோடி ரூபாயை வசூலிச்சிருந்தது. விமர்சனம் மற்றும் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படம் உலக அளவில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் மேலே வசூல் செஞ்சிருந்தது. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, மற்ற மொழி திரை சினிமா பிரபலங்களும் கூட திரும்பி பார்த்தாங்க. ஓடிடி தளம் திரையரங்கில் மாஸ் காட்டின அந்த திரைப்படம் Netflix ஓடிடி தளத்தில் கடந்த மார்ச் மூன்றாம் தேதி வெளியாகி இருந்துச்சு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் வெளியான இந்த திரைப்படம் ஓடிடியில் செம்ம மாஸ் காட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ரிலீஸ் ஆன படங்களில் மூன்று மில்லியன் பார்வையாளர்களை பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்கு அஜித்தோட விடாமுயற்சி. இதையெல்லாம் ரஜ அஜித்தோட ரசிகர்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.